சிவபுர கிராமத்தில் கமலா மற்றும் இராமு என்ற தம்பதியர் தங்கள் இரண்டு குழந்தைகளான குட்டி மற்றும் முன்னாவுடன் ஒரு சிறிய மண்ணில் கட்டிய வீட்டில் வசித்தனர். இராமு நாராயணனின் வயலில் வேலை செய்து வந்தான். கமலா சாந்தி தேவி என்பவரின் வீட்டில் சுத்தம் மற்றும் சமையல் வேலை செய்தாள். இருவரும் தினமும் ஓய்வின்றி உழைத்தனர். ஏனெனில் குடும்பத்தை கையாள வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு இருந்தது. இந்த ஆண்டு வெயில் தனது உச்சக்கட்டத்தை தொட்டது. வெப்பநிலை நாற்பத்தைந்து டிகிரி வரை சென்றது. முழு கிராமமும் வெயிலால் வாடியது. ஒருநாள் காலை கமலா வேலைக்குச் செல்லும்போது இராமுவிடம் கூறினாள்.
இந்த ஆண்டு வெயில் நம்ம உயிரையே எடுத்துடும் போல இருக்கு.
என்ன பண்ணுறது? வேலைக்குப் போகணும் தான், இல்லனா பசங்க பசியில் இருப்பாங்க.
குட்டி மற்றும் முன்னா கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் படித்தனர். கமலா அவங்களை பள்ளிக்குச் சேர்த்துவிட்டு வேலைக்குப் போவாள். அந்த நாள் சாந்தி தேவி அவளை திட்டத்துடன் வரவேற்றார்.
கமலா, சீக்கிரம் வேலை முடிச்சுடு. இன்றும் ரவிக்கு பிறந்த நாள். நீயும் உதவி செய்யணும்.
கமலா தலையாட்டினாள். சரி, நான் சீக்கிரம் முடிச்சுடுறேன். டோட். மாலை நேரம் பிறந்த நாள் கொண்டாட்டம் தொடங்கியது. கமலா தன் குழந்தைகளை அழைத்து அங்கு வந்தாள். அந்த வீட்டைப் பார்த்ததும் முன்னா வியப்புடன் சொன்னான்.
தங்கச்சி, எவ்வளவு பெரிய அழகான இந்த வீடு.
குட்டி கண்களில் சந்தோஷம் ஒளிரும்படி சொன்னாள். பாரு, இங்க என்ன கொஞ்சம் குளிர்கிறது. ரவி அவங்களோட பேச்சைக் கேட்டு சிரித்து விட்டான். அப்பாடா, இது எல்லாம் ஏசி லாலதான். முன்னா ஆவலுடன் கேட்டான். நாமும் சொல்லலாமா நம்ம வீட்டு கூட ஏசி வைச்சுக்கலாம்னு? கேக் வெட்ட ஆரம்பமாயிற்று. ஆனால் குட்டி, முன்னா இருவரும் அந்த குளிரான காற்றில் ரசித்து ரவியின் அறைக்குள் சென்று அந்த அருமையான படுக்கையில் அமர்ந்தனர். அறையில் கொஞ்ச நேரம் கழித்து சுமன் வெறுப்புடன் வந்தாள்.
அம்மா, பாருங்க, என் படுக்கையில தூங்குறாங்க.
சாந்தி தேவி கடுமையாக வந்து, கமலா, உன் பசங்க என் படுக்கையையே கெடுத்துட்டாங்க. நம்ம யாருன்னு மறந்துட்டியா? உடனே இவங்களை அழைத்துக்கிட்டு போ. நாளையிலிருந்து வேலைக்கே வரவேண்டாம். கமலா கதறியபடி கெஞ்சினாள்.
மாலினி, பசங்க தெரியாம தப்பா பண்ணிட்டாங்க, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க.
கமலாவின் கண்களில் கண்ணீர் வந்தது. அடுத்த நாள் கமலா மீண்டும் சாந்தி தேவியின் வீட்டுக்கு சென்றாள்.
மாலினி, தயவு செஞ்சு கொஞ்சம் பணம் கடனாக கொடுங்க. வீட்டில் சாப்பாடு இல்லை. சாந்தி தேவி அக்கறையில்லாமல் கூறினாள். கொடுக்க ஒரு காசும் இல்ல, இங்கிருந்து போ. கமலா வருத்தமாய் திரும்பி வந்தபோது ஒரு போஸ்டர் பார்த்தாள். பகோடா செய்பவர்களுக்கு தேவை. அவளுக்குள் ஒரு எண்ணம் வந்தது. எனக்கு பகோடா செய்யத் தெரியும். ஏன் இங்கு வேலை செய்யக்கூடாது? அவள் ரமேஷ் கடைக்கு சென்று வெட்கமுடன் கேட்டாள்.
அண்ணா, எனக்கு பகோடா செய்ய தெரியும். என்னை வேலைக்கு வைக்கலாமா?
ரமேஷ் முதலில் அவளுக்கு வாடிக்கையாளர்களுக்கு பகோடா பரிமாறும் வேலை கொடுத்தார். பின்னர் பகோடா செய்ய அனுமதித்தார். அவள் செய்த பகோடா வாடிக்கையாளர்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது. சில நாட்கள் கழித்து ரமேஷ் சிரித்தபடி கூறினார். கமலா, உன் கையால நம்ம கடையின் வியாபாரம் கூடிக்கிட்டே இருக்கு. நான் இப்ப கடைக்கு ஏ டோட் சி வைக்கிறேன். ஏ டோட் சி வந்ததும் வாடிக்கையாளர்களும் அதிகமாயினர். விற்பனை இரட்டிப்பு ஆனது. கமலாவின் சம்பளமும் உயர்ந்தது. ஒருநாள் கமலா வீட்டிற்குச் செல்லும்போது ஒரு second hand A dot C கடையை பார்த்தாள். அதில் ஒரு பழைய ஏ டோட் சி ரோடோட் பத்து பூஜ்ஜியம் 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 குள் இருந்தது. அவள் பேசி ரூடோட் எட்டாயிரம்க்கு வாங்கினாள். ஏ டோட் சி வீட்டில் பதிக்கப்பட்டதும் குட்டி மற்றும் முன்னா மகிழ்ச்சியில் குதித்தனர். அண்ணா, இப்ப நம்ம வீடிலேயும் குளிர்காற்று வரும். சீக்கிரத்தில் இராமுவும் நாராயணனின் வேலை விட்டு பகோடா கடையில் சேர்ந்து வேலை செய்தான். இனி அவர்களது வருமானம் நல்லபடியாக இருந்தது. வேலையிலும் அவர்கள் குடும்பம் ஏ டோட் சி டோட் இன் குளிரில் அமைதியாக தூங்க முடிந்தது. கமலா தனது பிள்ளைகளைப் பார்த்து முத்தமிட்டு புன்னகை செய்தாள். பிள்ளைகளின் மகிழ்ச்சிக்கு மேலே எதுவுமே இல்லை. இவ்வாறு உழைப்பு மற்றும் சுயமரியாதையுடன் அவர்களது வாழ்க்கை சந்தோஷமாக மாற்றப்பட்டது.